கடுமையான பல்வலி, கடுமையான தொண்டை வலி, ஈறுகள் ஏற்படக்கூடிய வலியெல்லாம் நிரந்தரமாக க்யூர் பண்ணுறதுக்கு இது ஒரு டம்ளர் வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு வாங்க. செம்ம சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு 3 நாள் பண்ணுங்க, கிருமி எல்லாம் வெளியேறிடும், பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
இது செய்கிறதுக்கு நாம் பயன்படுத்த போகிறது மாம்பூ தான். மாம்பூ வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, அல்லது காஞ்ச உதிர்ந்து கொட்டியிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாம்பூவை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மாம்பூவில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. மாம்பூவை பலவிதமான நோய்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக இது தொண்டை வலியை நல்லா க்யூர் ஆக்குது. அதே மாதிரியே பல்லுக்கும் பல்லுடைய ஈறுகளுக்கும் நல்ல பலம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வாய் புண்ணுக்கு நல்ல சூப்பரான ரெமடியாக இருக்குது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடியதாக இருக்குது. சீதபேதிக்கு நல்ல சூப்பரான மருந்தாகவும், மூல நோய்க்கு நல்ல மருந்தாகவும், இப்படி நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு பூ தான் இந்த மாம்பூ. இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இது எதுக்கான கஷாயம்னு பார்த்தீங்கன்னா, வாய் புண்ணு, அதே மாதிரி தொண்டை வலி, பற்களில் ஏற்படக்கூடிய வலி, பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய வலி, பற்களில் ஏற்படக்கூடிய சொத்தை, இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமடி தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மாம்பூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அல்லது காஞ்ச உதிர்ந்து போயிருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் நம்ம ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 4 டம்ளர் அளவு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். கொதி வர ஆரம்பிக்கும் பொழுது நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மாம்பூ இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் மாமரம் இருக்குது, ஆனால் மாம்பூலாம் எதுவும் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மா இலை கொழுந்து இருக்கு இல்லையா, அதை கூட வச்சு இதே மாதிரி நீங்கள் கஷாயம் ரெடி பண்ணலாம். இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கணும். வயிற்றுல நிறைய புண்ணு இருந்துச்சுன்னா வாயில நிறைய புண்ணு வரும். அந்த மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வாயில புண்ணு வந்துட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி மாம்பூவை நீங்கள் கலெக்ட் பண்ணி நல்லா உலர வச்சு இதை நல்லா பொடி பண்ணிட்டு இதை நீங்கள் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் க்யூர் ஆகிடும், வாயில இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிடும். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கேன். சீரகம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா எல்லாமே கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். பற்களில் அதிகமான கூச்சம் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரியே பற்களில் சொத்தை இருக்கிறவங்க, ப்ரஷ் பண்ணாலே ஈறுகள்லேருந்து ரத்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். கடைகளில் அதிக விலை கொடுத்து நிறைய வித்தியாசமான பேஸ்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரியே காகல் பண்ணுறதுக்கு அந்த லிக்விட் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு க்யூர் கிடைக்கும். நேச்சுரலாக செய்கிறோம் அப்படின்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம டெய்லியும் காலை நேரத்தில் நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு வரணும். தொண்டை வலி இருக்கிறவங்க 3 நாள் இதை நீங்கள் தொண்டையில் படுற மாதிரி கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா தொண்டை வலியே இருக்காது. உங்கள் பற்கள் ஈறுகள்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு 2-3 டேஸ் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெமடி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.